வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பருப்பு வடை செய்யலாங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுங்க. நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கணுங்க. போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாங்க. நல்லா ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சுங்க. கட் பண்ண இஞ்சிங்க, நாலு பூண்டுங்க, அஞ்சு பச்சை மிளகாய்ங்க, அரை ஸ்பூன் சோம்புங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சுங்க. கொத்தமல்லி தழைங்க, புதினாங்க, முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சி போட்டால் வடை வந்து பிரியாதுங்க, அதுக்கு தானுங்க. பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயங்க, தேவையான அளவு சால்ட்டுங்க. நல்லா கலந்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. கையில் ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ வடையை தட்டி போட்டுக்கலாங்க. வடை போட்டோடனே திருப்பிடாதீங்க, ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாங்க. வடை ரெடிங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.